வணக்கம் உறவுகளே, இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது ஆசிரியர்களுக்கான ஸ்பெஷல் கோவில். மே மாதம் விடுமுறை முடிஞ்சு ஸ்கூல் திறக்க போகிற இந்த நேரத்தில் குழந்தைங்க நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பல கோயில்களுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம். அந்த வகையில் ஆசிரியர்களும் தங்களுடைய பணியில் சிறப்பாக தேர்ச்சி சதவீதம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், தன்னுடைய பணியை மன அழுத்தமின்றி சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் டீச்சர்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் கோவிலுக்கு தான் நாம் இன்னைக்கு போக போகிறோம். சரஸ்வதி தேவிக்கான தனி சன்னதி அமைய பெற்ற கோவில், சிவனுக்கும் பார்வதிக்கும் சரஸ்வதி விருந்து படைத்த திருக்கோவில், அதிதி தவமிருந்து தேவர்களை பெற்ற திருக்கோவில், அகத்தியரும் ஔவையும் காணப்பெற்ற கைலாய காட்சியுடன் அம்மையும் அப்பனும் அமர்ந்த திருக்கோவில், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான சிறப்பு கோவில் என்ற பல்வேறு சிறப்புகளை எல்லாம் ஒருங்கே பெற்ற வாணி தன் வாயை திறந்து பாடும் சக்தி பெற்ற வாணி அம்மை பாடி எனும் வாணியம்பாடி அதிதீஸ்வரர் திருக்கோவில். வேலூர் ஆம்பூர் கிருஷ்ணகிரி சாலையில வேலூர்ல இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தலம் வாணியம்பாடி. இத்தலத்து இறைவன் திருநாமம் அதிதீஸ்வரர், இறைவி பெரிய நாயகி. இக்கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இக்கோவிலில் சரஸ்வதி தனி சன்னதியில் அமர்ந்த திருக்கோலத்தில் மடியில் வீணையுடன் வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்து ஒய்யாரமாய் வீற்றிருக்கிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மனுக்கு ஒரு சமயம் கர்வம் ஏற்பட்டதாம். மும்மூர்த்திகளில் தானே உயர்ந்தவன் என்று தனது மனைவியான சரஸ்வதி தேவியிடம் தெரிவித்தார். அதை கேட்டு சரஸ்வதி தேவி அவரது எண்ணம் தவறு என்று சுட்டிக்காட்டி அவரை பரிகாசம் செய்தார். அதனால் கோபமுற்ற பிரம்மதேவன் தனது மனைவி சரஸ்வதியை ஊமையாகும்படி சபித்தார். அதனால் வருத்தமுற்ற சரஸ்வதி தனது சாபம் தீர சிருங்கேரி பகுதியில் தவம் மேற்கொண்டதாக தல வரலாறு கூறுகிறது. வாணியை பிரிந்த பிரம்மா தேவர்களை திருப்திப்படுத்தி யாகம் செய்து அவர்கள் மூலம் மனைவியை கண்டுபிடிக்க முற்பட்டார். ஆனால் மனைவி இல்லாமல் செய்யும் யாகத்தின் பலனை தங்களால் பெற முடியாது என தேவர்கள் சொல்லிவிட்டார்களாம். எனவே பல திசைகளிலும் தேடி சிருங்கேரியில் அவளை கண்டுபிடித்தார். அவளை சமரசம் செய்து அழைத்துச் சென்றார். செல்லும் வழியில் இக்கோவிலில் தங்கி சிவனையும் பார்வதியையும் வழிபட்டனர். கலைவாணி தானே மானுடப் பெண் வடிவில் உணவு சமைத்து அதிதியாக வந்த சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் உணவளித்து உபசரித்தாள். இதனால் மகிழ்ந்த சிவனும் பார்வதியும் வாணிக்கு அருள் செய்து அவளை பாடும்படி கூறினர். வாணியும் பேசும் சக்தி பெற்று இனிய குரலில் உரத்து பாடினாள். வாணி ஊமைத்தன்மை மாறி உரக்க பாடிய இடம் வாணி பாடி என்று அழைக்கப்பெற்று வாணி அம்மை பாடி என்றும் வாணிப்பாடி என்றும் பிறகு மருவி வாணியம்பாடி என்றும் அழைக்கப்படுகிறது.
காஷ்யப முனிவரின் மனைவி அதிதி புனர்பூசம் நட்சத்திரந்தோறும் இத்தலத்தில் விரதமிருந்து வழிபட்டு தேவர்களை பெற்றாள் என புராணங்கள் கூறுகிறது. புனர்பூச நட்சத்திரம் மற்றும் மாத பௌர்ணமி தோறும் இங்கு சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகமும் சரஸ்வதி தேவிக்கு வெண்ணிற நறுமண பூக்களால் பூச்சொரியலும் நிகழ்த்துதலும் சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே இக்கோவில் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களின் பரிகார தலமாக விளங்குகிறது. வாணி வழிபட்டு அருள் பெற்ற ஸ்தலம் என்பதால் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் முன்பு இங்குள்ள சரஸ்வதி தேவியை வழிபடுவது சிறப்பு என்கிறார்கள் பக்தர்கள். கல்விக்கு அதிபதி சரஸ்வதி. அந்த கல்வியை கற்பிக்கும் ஆசிரியர்களும் தம் பணி சிறக்க இங்கு வந்து சரஸ்வதி தேவியை வழிபட்டு செல்கிறார்கள் என்பது கூடுதல் சிறப்பு என்கிறார்கள் திருக்கோவில் அர்ச்சகர்களும் பக்தர்களும். என்ன உறவுகளே, டீச்சர்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் கோயிலை பார்த்ததுல மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.